யாப்போ
அடுத்து சொத்த பொண்ணு யாருக்கு வணக்கம்?
சொத்த பண்ணி அடிக்காதீங்க. நசைக்கு ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்க. வாத்தா சோத்திரம் சாப்பிட்டு போதியா?
யாருக்கு பார்த்தா?
உன்னில வாத்தா, உன்னில வாத்தா, உன்ன சொல்ற வாத்தா.
யாருக்கு பார்த்தா? யாருக்கு பார்த்தா?
என்ன தொட்டையாமாவன நீ கட்ட, நீ கட்ட.
உன்னை தொட்ட நாய கெட்ட நாளைக்கு காலையில இதே ஒரு கோவிலே கீழே ஒரு டவுன் போட்டு பக்கத்துல உட்காந்து என்ன வசர
நாளை காலையில இதே ஒரு கோயிலாண்ட கீழே ஒரு டவல் போட்டு பக்கத்துல உக்காந்துக்கோ. நல்ல பஸ்ல
அம்மா தாயே என் நிலைமை ஓத்தாய் அம்மா. மண்ணடி முத்திரை வந்தாய் மாத்தா. எனக்கு இப்ப ஏற்பட்ட நிலைமை ஏற்படலாமா?
யாருக்கு? எனக்கா? நாளைக்கு காலையில கோவில கீழே ஒரு டவுன் போட்டு நான் இது மாதிரி நடந்த பிச்சை கேட்கிறேன். நான் பிச்சைக்கார பையன்.
உங்க அம்மா தாலியா இருக்கா பொறுமையா பாவி. ஆசைப்பட்டு கூட சோப்பு போட முடியல.
ஆசைப்பட்டு நீங்க சோப்படுறீங்க.
போயா நீ ஸ்டார்ட் பண்ணம்பா.
ம்
இது வரையும் தோசையானம்பா உக்கார கூட முடியல.
துணி எடுத்தால் போடு, துணி எடுத்தால் போடு, துணியை துவைச்சுக்கிறேன். துணி துவைக்கிறேன் நான். போயிடுங்க.
இப்ப கால் மேலடியா போய் வந்தியா?
ஏய்
என்னப்பா மூச்சு சொல்றாரு, லூசா போட்டு போனா.
லூசில மென்டல
ஏன் ஓடி போடுவான், மூக்கு காய்ச்சி போடுவான்.
பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.
ஓடி போடுப்பா, காது காய்ச்சிட்டு போறான்.
யார் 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 யார்?
அடிக்கிறா குளிர் சொல்றது சாகணும். ஏய் ஓய் மச்சான், கீ மாட்டு
சொல்லு மாமா. ஏய் டீ மட்டன் சொல்லு.
அதான் கீ மட்டும் தான் சொல்றேன் அவனை. இப்ப நான் சொல்ல மாட்டேன், அது சொல்ற கம்மியாட்டி அவனா சொல்லுவான். அந்த ஆள் போய் நான் சொல்லணும் பாவம். என்ன அடிக்கிறவன் தான்
குளிர் ஜோதி எடுத்துன்னு பாத்துக்கணும்.
சாவண்டா.
சொல்லு மாமா.
என்ன அடிக்கிறவன் என்ன பண்ணா குளிர் சொல்றது சாவணும்.
சாவணும்.
ஆனா நீ கட்ட அடிக்கிற இந்த பொட்டை நீ சாவ மாட்ட.
ஏய் டேய் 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 டேய், உன்னை அடிக்கிறவா குளிர் ஜுரத்து நான் சாவணும்.
என்ன குளிர் சொல்றது சாவணும். ஆமா
நம்மால எள்ளும் அப்படியே நுறுங்கிடும் அப்படியே.
டேய் சரி சொல்றேன், சத்தியமா சொல்லிட்டேன். நீ அந்த எலும்பை பத்தி பேசாத. வாத்தா இப்ப பாரு, முந்த நாள் அந்த கதை இப்ப இப்படி பிடிச்சி இருப்பாரு. நாளைக்கு சுத்தமா அடி அடி எழுந்து மாட்டேன். பாப்பியோட வாய் நான் சொன்னேன்.
வாயில ஏன்டா அப்படி சாபம் கொடுக்குறீங்க?
இது தேவடியா வாய், இது சம்சாரி வாய் இல்ல.
எங்க போயிட்டா நல்ல நாடகாரமா ஓட்சியும்
என் எலும்பை உடைக்கிற நுறுக்குன்னு சொன்னேன். சத்தியமா உன் எலும்பு நுறுக்கிட்டான். தென்னை மட்டும் வேலை ஆயுதம் இல்லைங்க.
யாரா கேட்டாங்களா?
எலும்பை பத்தி பேசாத.
இல்லை யாருக்குன்னா தெரியுமா?
இல்ல இப்படி பிடிக்க மாட்டான் அந்த தம்பி கேக்குறான், என்ன அந்த வெள்ளை வேஷக்காரன் இப்படி பிடிக்கிறான்னு கேக்குறான். குட்டியா முந்த நாள் ஒருத்த மேல ஒருத்த மீந்தா முழுத்துன்னு பூச்சிடா.
அவன் கேட்டு சிரிக்கிறான், நான் உதவ வாங்கிறேன்.
டேய் யார் வாய் ஆடு திரும்ப என் முன்பாக வரக்கூடிய நீ.
ஓய் ஓ ஓய்டா. ஆ ஆ ஆ ஆ
டேய் எனக்கு முன்பாக வரக்கூடிய நீ பாதி வந்து யார்?
ஒருத்தன் ரெண்டா கீச்சு உன்னை ஏமாச்சாம ஒருத்தன் ரெண்டா யார் தரண்டா அவன் கும்மிரு.
ரமன் இவன் தான் இவன் தான்.
டேய் அவன் அடிச்சுட்டேன். இப்ப அடியா பார்க்கலாம். டேய் இப்ப அடியா பார்க்கலாம்.
இப்ப
அட கம்முனாடி வந்து நல்லது பண்ணுவான்னு பார்த்தா
அடியா பார்க்கலாம். அச்சானடா அச்சானா மாமா வந்துட்டு இல்ல உன் மேல துரும்பு படுறான்.
அதான் அதான் அதான். அட உங்க அம்மா தலையில கஷ்டம்டா.
டேய் ஒரு பிரச்சனை அப்படியே ஒரு கொந்தளிப்பு கொந்தலாம். அடியா பார்க்கலாம்.
அட கம்முனாடி.
அச்சானடா சொல்லியாச்சான்.
அதான் அதான் சூத்து மேல அடிச்சான்.
அப்ப உன்ன கேட்கறது போய் அங்க அச்சானா யோ நீ உங்க ஒப்பனு பிறந்தாக்கா,
ஆ ஏன்னா வம்பு வைக்க போறான்.
நீ அப்படி பண்ணண்டா?
நீ உங்க ஒப்பனு பிறந்தாக்கா, நீ ஏன் மீச வச்சு ஆம்பளை இருந்தாக்கா ஒருத்தை படியா பார்க்கலாம்.
ஏய் ஏய்
ஐயோ அது நான் கால் வச்சோன்னாடா.
பாச்சாடா பொல்லாத ஆயுதம், மோசமான ஆயுதம்.
என்ன ஆயுதம்? என்ன ஆயுதம்?
டேய் மது முடி இருபத்தஞ்சு கொட்டை எடுத்ததுடா புளியாங்கொட்டை அப்படி தட்டி
என்ன கோட்டவா? என்ன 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 போட்டோம் போட்டோம்.
ஐயோ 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 ஒதுங்க வாசம் ஒதுங்க வாசம் என்ன போட்டோம்?
அதை வச்சு என்ன பண்ண போற?
ஏய் இத நம்பி ஏழு ஜீவங்கடா. ஐயோ ஐயோ
அந்த ஏ ஜீவனியா, அந்த ஏ ஜீவனி ஐயாம் நான் பாத்துக்கிறேன்.
ஏன்னா அவ்வளவு போற மாதிரி தெரியலடா.
கொரைடா கொரைடானா அப்பதான் அப்படியே ஏற்றினே போறியா? போயிருந்தீங்க வேடா.
திரும்புக்குதுடா, சம்பாதிச்சு திரும்புக்குதா.
படிக்க வச்சாங்களா? படிக்க வச்சாங்களா? ஒரு நாள் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்.
ஆமா,
பொம்பளை காசு இல்லை, பொம்பளை காசு சாப்பிடுங்க.
ஏய் ஆமா, எத்தனை கிலோ கொட்டை?
ம் ஆ இருபத்தஞ்சு கிலோ கொட்டை ஒன்றும் பண்ண முடியாது.
இருபத்தஞ்சு கிலோ கொட்டை. எதுல எடுத்த?
இந்த அப்படியே சும்மா தட்டி தட்டி எடுத்துட்டு
இங்கே என்ன தட்டுறா பெல் அடிக்கிற மாதிரியா?
எது மருந்து மாத்திரம் வெல்டிங் பார்த்து வச்சுட்டோம்.
இதை எடுத்த, இதை எடுத்த நீ.
அந்த கண்ணா ஒன்றும் பண்ண முடியாது, கைது முடியாத
ஏய் இதுல எடுத்த அடப்பா, இதெல்லாம் எங்கடா ஏத்துங்கிறா? எங்கடா
ஏன் ஐயோ நான் சாப்பிட்டதா?
இது ஒரு இது ஒரு சுத்தி ஏத்தாரா? ஏய் அந்த சுத்தி ஏத்தாரா சூடு சொல்ற கட்ட அறிவில கொஞ்சமா இருக்கு.
இப்படி வாங்கிக்க வாங்கிக்க.
ஏய் எத்து
ஆனா எஜமானன்றேன்.
ஏய் ஏய் டேய் டேய் குடியாது, எத்து போடா, எத்து போடா, எத்து போடா. சூடு சொல்ற கட்டு போய் அதை சுத்தி ஏத்தாரா?
ஆ
டேய் சூடு சொல்ற கட்டு போய் அதை சுத்தி ஏத்தாரா? அந்த சுத்திக்கு போறவன் சித்த அவன் தூக்கு மாடி தொங்கலாம.
அவன் போட்டான், அவன் சாவான்.
அவனாவது சுத்தியா தாண்டா அதை வாங்கி கேட்டு போட்டான். அவனுக்கு புத்தி கிடையாதுடா. மன்னர் வரும்போது உத்தரவு.
அண்ணா, என் நாட்டு படை தளபதி என்னை மனதார வாழ்த்துகிறேன் மன்னா.
வாழ்க வாழ்க.
அடுத்ததாக
உன்னை பார்க்க வேண்டும் மனுஷன் தெரியுமா? ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல வந்தேன்.
சந்தோஷமான செய்தி.
ஆமா, எனக்கு வீடுல வார்த்தையால மகனும் மகளும் நீங்க மனவர்த்து சொல்லி ஆண்டவன் குருவால் இந்த செல்வங்கள் வந்து ஆண் மகள் ஒன்று, பெண் மகள் ஒன்று.
என்ன செய்தி?
ஆமா.
அந்த இரு செல்வத்துக்கும் உன் தலைமையில் பொறுப்பேற்று
ஏங்க நான் சண்டை போட்டு பாரியானா?
டேய்,
ஆ
மன்னனுக்கோ நீண்ட நாளைக்கு பிறகு இரு செல்வங்கள் பிறந்திருக்கிறது.
ஆமா
அந்த இரு செல்வத்திற்கும் இன்றே பேர் சூட நடக்கப் போகிறது.
ஆமாங்க
ஆ
அது மட்டும் கிடையாது, மாவுளை தோரணங்கள்,
எல்லாம் தெரு தெருவா கட்டிட்டோம் கட்டிட்டோம்.
காட்டிட்டோம் காட்டிட்டோம்.
வண்ண விளக்குகள்,
இப்படி பாரு, இந்த கோடியில இருந்து இந்த கோடி வந்து பாரு, கட் அவுட் கூட பாரு
எரிஞ்சுக்குது பாரு. ஏங்க ஏங்க மைன் ரோட்ல இருந்து கட்டி வச்சு சுத்தி சுத்தி கட்டி வச்சுக்குது.
வான வேடிக்கைகள்,
இருக்குதா?
அதெல்லாம் நேற்று விட்டாகி போச்சு.
அன்னதானங்கள்.
ஐயோ இன்னும் போய் பாருங்க.
குறை கிடையாது. ஆட்டுக்காரர் ஒரு அண்ணன் கூட பார்த்தாக்கா மூணு அண்ணன் கூட வச்சு வச்சுக்குது. ஆனா ஒரு அடி சடி வடை அப்படியே இருக்குது இன்னும்.
போன் பண்ணி சொல்றாங்க ஆளுங்களை வச்சு வச்சு சாப்பிட்டா அப்படின்னு.
ம்.
எத்தனை எத்தனை மூட்டை அடிச்சு போட்டாங்க?
மாவுளை தோரணங்கள், வண்ண விளக்குகள், வான வேடிக்கைகள், அன்னதானங்கள்.